அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த குரு பெயர்ச்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். குரு பகவான் மே பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆகிறாரு. சுமார் ஒரு ஒரு வருட காலம் மிதுன ராசியில டிராவல் பண்ணுவாரு. இந்த மிதுன குரு நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ கிளியரா பார்க்கலாம். இந்த ஒரு வருட காலத்துல சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் குரு பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு. அந்த காம்பினேஷனும் ஆக்டிவேட் ஆகுது. குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மே பதினான்கு புதன்கிழமை அன்று மிருகஷீடம் மூன்றாம் பாதத்திற்கு குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்களை நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத இப்போ கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது பதினோராவது ராசி கும்பம். கும்ப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் நம்மளுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. அதாவது நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆக போறாரு. குரு பெயர்ச்சி மிக மிக சாதகமா இருக்கு கும்பராசிக்கு. இந்த குரு பெயர்ச்சி ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதுல முதலிடத்தை பிடிக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா கும்பராசி தான். கும்பராசிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு பகவான் நமக்கு முழு சுபரா வந்துருவாரு. மேலும் குரு ஒரு இயற்கை சுபர், அவர் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல நம்மளுடைய ராசிப்படி பார்த்தோம்னாக்கா குரு பகவான் முழு சுப கிரகம், அதாவது இரண்டாம் அதிபதி லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராம் அதிபதி. ஆகவே மிக முக்கியமான பிளானட் வந்து குரு நமக்கு. அதாவது பொருளாதாரம், குடும்பம், கல்வி சம்பந்தமான விஷயம், மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயம், இது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் இன்டிமேட் பண்ணுவார். இந்த குரு பகவான் பஞ்சம ஸ்தானத்துல போய் அமர்றது நமக்கு கூடுதல் மாற்றத்தையும் கூடுதல் மகிழ்ச்சியும் நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். கடந்த காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஜென்ம சனி நம்ம வாழ்க்கையை ஒரு மாதிரி பிரட்டி லைஃப்ல நிறைய லெசன்ஸ் நமக்கு கத்துக் கொடுத்துச்சு, நிறைய மன உளைச்சலை கொடுத்துச்சு, லைஃப்னா என்னன்னு புரிய வச்சுது. ஜென்ம சனி நிறைய தவறுகளை செய்ய வச்சு அதுல இருந்து புதிய புதிய பாடங்களை நமக்கு கத்துக் கொடுத்திருக்கும். இப்போ அந்த ஜென்ம சனி பாதசனியா மாறப்போது. இந்த பாதசனி பார்த்தோம்னா இது நாள் வரைக்கும் இருந்த அந்த குழப்பம் பிரச்சனையை அப்படியே மெல்ல மெல்ல குறைக்க ஆரம்பிக்கும். லைஃபை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டத்தை நமக்கு மிக சிறப்பா கொடுக்கும். லைஃப்ல அடுத்தது என்ன, அடுத்த கட்டம் நம்ம எப்படி நகர்றது, அடுத்த ஸ்டெப்பை நம்ம எப்படி எடுத்து வைக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு வழிவகைகளை இந்த பாதசனி நமக்கு நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாள் வந்து பல பிரச்சனைகள்னால பல குழப்பங்கள்னால நம்ம ஒரே இடத்துலதான் இருந்திருப்போம். வேணும்னா ஒரு சிலர் வந்து பின்னோக்கி வேணா போயிருப்பாங்க. லைஃப்ல ஒரு ஒரு ரெண்டு அடி வந்து பின்னோக்கி போயிருப்பாங்க. இப்போ அந்த பாத சனி முன்னோக்கி போறதுக்கான நிறைய வழிவகைகளை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த இரண்டாம் இடத்து அதிபதி பஞ்சமஸ்தானத்துல ரொம்ப சிறப்பா சஞ்சாரம் செய்யறாரு. ஆகவே இரண்டாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல பெருசா பாதிப்புகள் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா இருக்காது. நிறைய முன்னேற்றமும் நிறைய வளர்ச்சியும் இந்த காலகட்டங்கள்ல பெரிய அளவுல நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அமர்ற இடத்தை காட்டிலும் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்திற்கு மேலும் வலிமையான பலன்களை கொடுப்பாரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி பார்த்தோம்னா குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. பாகியஸ்தானத்தை குரு பார்க்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையை குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல பதிப்பாரு. அதன் வகையில இந்த காலகட்டத்துல குரு பார்வை ஒன்பதாம் இடத்துல பதிகிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல திரிகோண ஸ்தானங்கள் எல்லாமே வலிமை அடையுது. அதாவது ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், நம்முடைய ஜென்மஸ்தானம். இந்த மூன்று இடமும் தான் பார்த்தோம்னா ஒரு ஜாதகத்துக்கு மிக மிக முக்கியமான இடங்கள். இந்த இடங்கள் இந்த காலகட்டங்கள்ல வலிமை அடைகிறதுனால அது நிச்சயமா நமக்கு நிறைய நல்ல பலன்களும் கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல குருவுடைய சப்தம பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல பதியுது. அதுவுமே நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலயும் சப்தம பார்வை லாபஸ்தானத்துல பதிகிறது மிகப்பெரிய வலிமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால குடும்ப வாழ்க்கை ரீதியா இருந்த பெரிய போராட்டமான சூழ்நிலைகள்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். குடும்ப ரீதியா நிறைய முன்னேற்றம், நிறைய வளர்ச்சி அந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபேமிலியில இருந்த அந்த கமிட்மெண்ட்லாம் அப்படியே மெல்ல மெல்ல ஃபுல்ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சோ அதன் சார்ந்த வகையில நிச்சயமா ஒரு மகிழ்ச்சி மாற்றம் குடும்ப ரீதியா நமக்கு இருக்கும். நிறைய சுப விரய செலவுகள் குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா மேற்கொள்வீங்க. சோ அது சார்ந்த வகையில நமக்கு ஒரு சுப மாற்றம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நிறைய பேர் இந்த வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, இந்த வீடு கட்டிட்டு இருக்கும்போது பாதியிலேயே ஸ்டாப் ஆயிருக்கும் ஒரு சிலருக்கு, அதை இப்போ ரீஸ்டார்ட் பண்ணி அதை பூர்த்தி அடைய வைக்கிறது, புதுசா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இடம் மாற்றம் பண்றது, ஊர் மாற்றம் பண்றது, சோ அதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்தது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும் இந்த காலகட்டங்கள்ல. வாக்கை நிறைவேற்றுறதுக்கான அந்த பாக்கியம் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா வாக்கு ஸ்தானாதிபதி வலுத்திருக்காரு. ஆகவே இந்த பேச்சுல ஒரு இனிமை, நமக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம், இந்த பேச்சுல ஒரு தெளிவு, இந்த குழப்பம் இல்லாம பேசுறது, தெளிவோட பேசுறது, அந்த ஒரு தன்மை வெளிப்படுது. ஆகவே நமக்கு தேவையானதை பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எவ்வளவு கடினமான விஷயமா இருந்தாலும் அதை பேசி அப்படியே நம்ம ஒரு பக்கம் நமக்கு சாதகமா ஈர்த்துப்போம். சோ அதெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகள் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள், பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றது, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறது, சோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பூர்வீக சொத்துல இருந்த குழப்பம், குளறுபடி இதெல்லாம் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்தால ஏற்பட்ட அந்த மன உளைச்சல்லாம் குறைய ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைக்கும். மேலும் குடும்பங்கள் ஒன்று இணைகிற காலகட்டம். குடும்பம் ஏதாச்சும் பிரச்சனையில இருக்கு, ஏதாச்சும் எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் செதறி கிடக்காங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல குடும்பங்கள் எல்லாரும் நிச்சயமா ஒன்று இணைவாங்க. சோ அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. அடுத்து இந்த குலதெய்வ வழிபாடை மேற்கொள்றது. கடந்த காலகட்டங்கள்ல ஏதோ ஒரு காரணத்தினால குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாட்டை மிகச்சிறப்பா மேற்கொள்வீங்க. சோ அதன் சார்ந்த வகையிலையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம். குழந்தை பிறத்தல் காரணமா மகிழ்ச்சி, அதனால சுப விரய செலவு, சுப மாற்றம். அடுத்தது ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னா திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல திருமண முயற்சிகள்ல ஒரு நல்ல செய்தியை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். ஏழாம் இடத்துல சனி பார்வை, அடுத்தது மே பதினெட்டுல பார்த்தோம்னா ராகு கேது பெயர்ச்சி, அது கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு. இருப்பினும் ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு. மேலும் திரிகோண ஸ்தானங்கள் வலிமை அடையுது. இதன் காரணமாக அந்த திருமண முயற்சிகள்ல தடை தாமதத்தோட நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதே போல அந்த திருமண முயற்சிகளை மேற்கொள்ளும் போது இந்த ஜாதக பொருத்தங்கள்லாம் கொஞ்சம் சரியா பார்த்து பண்றது நல்லது. ஏன்னா ராகு கேது ஒன் அண்ட் செவன்ல கிராஸ் ஆகும் போது மேக்சிமம் பார்த்தோம்னா அந்த பொருத்தம் இல்லாத ஜாதகங்கள் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஜாதக பொருத்தங்களை சரியா பார்த்து நிதானமா பண்ணுங்க. ஆனா திருமண முயற்சிகள்ல கொஞ்சம் டிலே ஆனாலும் நல்ல செய்தி நிச்சயமா நமக்கு கிடைக்கும். திருமணம்லாம் பிக்ஸ் ஆகுறது, திருமணம் நடைபெறுறது, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான ஒரு காலகட்டம் தான். என்ன கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரி இருக்கும், இருப்பினும் அது சாதக போக்கு நிச்சயமா நமக்கு காட்டும். அடுத்தது குரு பார்வை பாகியஸ்தானத்துல இருக்கு. இந்த வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். அதற்கான வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். ஸோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. அடுத்தது குரு பார்வை பாகியஸ்தானத்துல பதிகிறதுனால தந்தை வழி உறவுல இருந்த குழப்பங்கள்லாம் டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். தந்தையாரோட ஒரு நல்லிணக்கமான சூழ்நிலை ஏற்பட ஆரம்பிக்கும். தந்தையார் நீங்க சொல்ற பேச்சை கேட்பாங்க. அதே போல நீங்க சொல்ற கருத்துக்கு உங்களுடைய தந்தையார் ஒத்து வருவாங்க. தந்தையாரோட ஏற்பட்ட அந்த முரண்பாடுகள் குழப்பங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். தந்தை சார்ந்த வகையில ஏதாச்சும் வருத்தங்கள் இருக்குன்னா அதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். சோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. இப்போ தந்தையாருடைய முழுமையான ஒத்துழைப்பு உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும். அடுத்தது குரு பார்வை பாகியஸ்தானத்துல பதிகிறதுனால நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அதிகாரமிக்க பதவி அடைகிறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். இல்ல நீங்க ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்க, ஏதாச்சும் நீங்க ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா பிசினஸுக்கு ட்ரை பண்றீங்கன்னா ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல சக்சஸ் ரேட்டை நிச்சயமா கொடுக்கும். நீங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த உத்தியோக வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் நிச்சயமா கிடைச்சிரும். மே மாதத்துக்குள்ளேயே பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து ஒரு நல்ல உத்தியோகத்துக்குள்ள போயிடுவாங்க. ஒரு நல்ல உத்தியோக வாய்ப்பு இவர்களை தேடி வரும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. குரு பார்வை பாகியஸ்தானத்துல பதிகிறதுனால நிறைய ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாம ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள ஈடுபாடு அதிகரிக்க ஆரம்பிக்கும். தெய்வ பக்திகளை அதிகமா முழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தெய்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல சுபவிரய செலவுகள் இந்த காலகட்டங்கள்ல காத்துக்கிட்டு இருக்கு. அது உங்களுக்கு ஒரு மன நிறைவையும் மன நிம்மதியையும் நிச்சயமா அது உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது தர்மஸ்தானத்துல குரு பார்வை பதியும் போறதெல்லாம் நிறைய தான தர்மங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது ஏதோ ஒரு ரூபத்துல உங்களை தான தர்மங்கள் செய்ய வைக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மிக மிக ஒரு சாதகமான காலகட்டம் தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஜென்மஸ்தானம், இந்த திரிகோண ஸ்தானங்கள்லாம் வலிமை அடைந்து இருக்கிறதுனால கல்வி சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சியை நிச்சயமா இது பெற்றுக் கொடுக்கும். கல்வியில இருந்த குழப்பங்கள், கல்வியில இருந்த குளறுபடியான சூழ்நிலைகள் இதெல்லாம் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் நிச்சயமா கிடைக்கும். அடுத்தது நம்ம சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் படிக்கிறது, வெளி மாநிலங்கள்ல போய் படிக்கிறது, அதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் நிச்சயமா கிடைக்கும். மேலும் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம். அதுலயும் இந்த ஆராய்ச்சி துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கும். கல்வி சார்ந்த வகையில சிறப்பான அனுபவம், ஒரு பெரிய மனிதர்களுடைய அந்த பழக்க வழக்கம், பெரிய மனிதர்களால ஆதாயம், நண்பர்களால ஒரு நல்ல ஒரு ஆதாயம், அதெல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா கிடைக்கும். முக்கியமா பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கம், நட்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது குரு பார்வை பாகியத்துல பதியும் போது இந்த தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் நிச்சயமா கிடைக்கும். மேலும் புதிய தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு சாதக போக்க காமிக்குது. அடுத்து குருவுடைய பார்வை லாபஸ்தானத்துல லாபஸ்தானத்துல குரு பார்வை பதியும் போது பொருளாதார ரீதியா இருந்த அந்த குளறுபடிகள், பிரச்சனைகள், தடுமாற்றங்கள் எல்லாம் டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். அதுலயும் குருவுடைய சப்தம பார்வை மிகவும் வலிமையான பார்வையாக கருதப்படுது. அந்த குரு பகவானுடைய சப்தம பார்வை லாபத்துல பதிகிறதுனால பொருளாதார ரீதியா இருந்த தடுமாற்றங்களுக்கு நிச்சயமா ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது வந்துடும். எனவே நீங்க ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா அதுல நிச்சயமா பொருளாதார ரீதியா ஒரு நல்ல ஏற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைச்சிரும். அதே போல ஃப்ரெஷர்ஸாவே இருந்தாலும் நமக்கு அந்த ஆரம்ப சம்பளமே ஒரு நல்ல சம்பளமா கிடைக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. அதே போல ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தொழில இருந்த அந்த தொய்வு நிலை இப்ப சரியாக ஆரம்பிக்கும். தொழில ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், தொழில் ரீதியா இருந்த அந்த மன வருத்தங்கள்லாம் விலகி தொழில நல்ல லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஏதுவான காலகட்டமா இருக்கும். அவை பொருளாதார ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு, குழப்பங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வந்துடும். மேலும் அந்த குடுத்தல் வாங்கல் இருந்த பிரச்சனைகள் அது நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். நீங்க வெளியிடங்கள்ல யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணிருக்கீங்க, அந்த கடன் உங்க கைக்கு திரும்ப கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல அந்த கொடுத்த பணம் இப்போ உங்க கைக்கு திரும்ப வரும். ஸோ அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். மேலும் நீங்க ஒரு ஆல்ரெடி ஒரு கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஏதுவான காலகட்டம். மலை போல இருந்த அந்த கடன் பிரச்சனை இப்ப அப்படியே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிச்சிடும். அந்த கடன் ரீதியா இருந்த அந்த மன உளைச்சல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. அடுத்தது மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள், மூத்த சகோதரத்துவத்துடைய ஒரு முழுமையான ஒத்துழைப்பு, மூத்த சகோதரத்துவத்தால ஏற்பட்ட அந்த வருத்தம் கவலையெல்லாம் நிவர்த்தி ஆகிறது, மூத்த சகோதரத்துவத்தோட அந்த உறவு நிலை மேலும் வலிமை அடைகிறது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான காலகட்டமா இருக்கு. அடுத்தது நீங்க மறுமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, செகண்ட் மேரேஜுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஸோ அதுக்குமே இந்த காலகட்டம் ஒரு சாதகமான காலகட்டம். ஏன்னா பதினோராம் இடம் வலுத்திருக்கு, குரு பார்வையில பதினோராம் இடம் இருக்கு. ஆகவே நீங்க செகண்ட் மேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மறுமணம் முயற்சி பண்றீங்கன்னா சோ அதுல நிச்சயமா நல்ல செய்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல நமக்கு கிடைச்சிடும். அடுத்தது குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை நம்முடைய ஜென்மஸ்தானத்துல செலுத்துவாரு. மேலும் மே பதினெட்டுல ஜென்ம ராகு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ராகு நம்ம ஜென்மஸ்தானத்துக்கு வருவாரு. ஆனா குரு பார்வையில நம்முடைய ஜென்மஸ்தானம் இருக்கிறதுனால பெருசா நெகட்டிவா எதுவும் நடக்காது. ராகுவுடைய தோஷங்களை குரு பகவான் நிவர்த்தி பண்ணிடுவாரு. ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராகு பெருசா நமக்கு எஃபெக்டிவா எந்த பாதிப்பையும் நமக்கு கொடுக்காது. சோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். அதே போல குருவுடைய பார்வை ஜென்மத்துல பதியும் போது தெளிவு பிறக்கும். ரொம்ப நாளா இருந்த அந்த குழப்பம், என்னடா பண்றதுன்னு நம்ம முழிச்சிட்டு இருந்திருப்போம், அந்த குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிரும். நம்ம எதை நோக்கி பயணிக்குங்கிற ஒரு தெளிவான ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிரும். ஸோ அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் இது. மென்டலி இருந்த அந்த பிரஷர்லாம் அப்படியே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். இப்ப நல்லா தூக்கம் வரும், நிம்மதியா தூங்கலாம், டயத்துக்கு சாப்பிடலாம், மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா ஒர்க் ஆக ஆரம்பிக்கும், மைண்ட் இப்ப ரீக்ரியேஷன் ஆக ஆரம்பிக்கும். அதே போல அந்த தலை முகம் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். அந்த சிந்திக்கிற விதத்துல ஒரு தெளிவு, சிந்திக்கிற அந்த விதத்துல ஒரு மாற்றம், ஒரு முடிவெடுக்கிறதுல ஒரு திடம், எது வேணும் எதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவான ஒரு மனநிலை அதெல்லாம் சிறப்பான முறையில நமக்கு கிடைக்கும். ஓவராலா அந்த குரு பெயர்ச்சி நமக்கு எல்லா வகையிலும் சிறப்பா இருக்குன்னு தான் சொல்லணும். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட அந்த அவப்பெயரு, தேவையில்லாத பிரச்சனை, குழப்பம் அது சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், கடந்த காலகட்டங்கள்ல நம்ம இழந்த அந்த பெயர், புகழ், நம்ம செய்யாத தப்புக்கு அனுபவிச்ச அந்த தண்டனை அது சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று போயிருக்கலாம், அது சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், இப்படி ஏ டு இசட் கடந்த காலகட்டங்கள்ல நமக்கு ஏற்பட்ட கரைகள் இப்போ நீங்க ஆரம்பிக்கும். நமக்கு ஏற்பட்ட அந்த அவப்பெயர்கள் நீங்க ஆரம்பிக்கும். நம்ம இழந்த விஷயங்கள் இப்போ நமக்கு திரும்ப கிடைக்க ஆரம்பிக்கும். லைஃபே ஏதோ புதுசா நமக்கு மாற்றம் அடைகிற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு இவ்வளவு நாள் வரைக்கும் ஏற்பட்ட காயங்களுக்கு ஒரு அருமருந்தா அந்த குரு பெயர்ச்சி நிச்சயமா இருக்கும். நிச்சயமா ஒரு நிம்மதியான ஒரு மனநிலையை அனுபவிப்பீங்க. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள்ல எதுவுமே நடக்கலைனாலும் மன நிம்மதி நிச்சயமா கிடைக்கும். அது வந்து கும்பத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா நான் பாக்குறேன். ஓகே, இந்த குரு பெயர்ச்சி எல்லா வகையிலும் ஃபேவரா தான் இருக்கா, எதுவுமே நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா நெகட்டிவ் சைட்ல நம்ம பார்க்கணும்னாக்கா ஹெல்த். ஏன்னா அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. அஷ்டமத்துல சனி பார்வை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஆல்ரெடியே அஷ்டமத்துல கேது பகவான் இருந்து ஹெல்த் வைஸா நிறைய பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்கள்ல நல்லா இருந்திருப்போம், திடீர்னு பார்த்தா ஹெல்த் ரீதியா ஒரு அடி விழுந்திருக்கும். அது டக்குன்னு ஒரு பத்து நாள் ஒரு வாரம் இப்படி நம்மள ஒரு மாதிரி இழுபறியா இழுத்துருக்கும். ஸோ ஹெல்த் வைஸா கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு வெளில சொல்ல முடியாத அளவுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகளை உள்ளுக்குள்ள கொடுத்துருக்கும். இப்போ மேஜரா இருந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். இருப்பினும் சனி பார்வை அஷ்டமத்துல இருக்கிறதுனால ஹெல்த் ரீதியா நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய சுப மாற்றம், நிறைய நமக்கு சாதகமான விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது. ஆகவே ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கு ஒரு சுப மாற்றம் ஏற்பட போகுது. ஆகவே ஹெல்த்ல நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் எடுத்துக்கிறது நல்லது. இந்த நேரத்துல உங்களை தடைப்படுத்தணும், ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காம போகணும் அப்படின்னா அது உங்க ஹெல்த் மைனஸா போனா மட்டும் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்காம போகும். மற்றபடி நீங்க ஹெல்த்ல மட்டும் கேர் எடுத்துட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா நிறைய சுப மாற்றங்களை அனுபவிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். முக்கியமா அந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயம், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், அப்படியே கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், மேலும் இந்த மார்பக பகுதி, இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல நிறைய பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வரக்கூடிய பொருளாதாரத்தை நம்ம நல்ல விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணணும், நல்ல மாற்றங்களுக்கு பயன்படுத்தணும்னாக்கா நம்ம ஹெல்த்ல கவனமா இருந்துக்கணும். ஹெல்த் வீக் ஆனிச்சுன்னா சம்பாதிக்கிறது பூரா ஹெல்த்லயே நம்ம இன்வெஸ்ட் பண்ற மாதிரி ஆயிடும். அதனால ஹெல்த்தை கொஞ்சம் தனியா அக்கறை எடுத்து பாத்துக்கோங்க. இது மட்டும் தான் நான் கும்பத்துக்கு வைக்கிற ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். மற்றபடி தெய்வீக வழிபாடு மேற்கொள்ளுங்க. உங்க மன நிறைவு அடைகிறதுக்கு என்ன விஷயம்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க. நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க. இன்னும் நிறைய தெளிவு கிடைக்கும், நிறைய புரிதல் கிடைக்கும். அர்த்தம் இல்லாத விஷயங்கள்ல இருந்து முடிஞ்ச அளவுக்கு விலகிடுங்க. உங்களுக்கே ஒரு ஜென்ரலா ஒரு விஷயம் புரியும். ஜென்மசனில நிறைய பட்டிருப்பீங்க, நிறைய புரிதல் கிடைச்சிருக்கும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தலையிட்டு நமக்கு தேவையில்லாத தலைவலியை நம்ம சேர்த்திருந்திருப்போம். இப்போ அப்படியே வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நவுத்துறதுக்காக தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் நிறைய தேவையில்லாத உங்களுடைய டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணிட்டு உங்க வாழ்க்கையுடைய அடுத்த மாற்றத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. அதே போல சீனியர்ஸை பொறுத்த வரைக்கும் எதையும் பெருசா அலட்டிக்காம ஹெல்த்ல மட்டும் கேர் எடுத்துக்கிட்டு ஒரு நிம்மதியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. ஸோ அதுவே இந்த காலகட்டங்கள்ல நமக்கு உத்தமமான பலன்களை கொடுக்கும். நிறைய சுப விசேஷம் இருக்கு. சுப விசேஷங்கள்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்றது, இப்படி நிறைய சுப மாற்றங்கள் இந்த காலகட்டங்கள்ல காத்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம சிறப்பான முறையில அனுபவிக்கலாம். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் வந்து ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். கிரகங்களுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப பொதுவா சொல்லக்கூடிய ஒரு பொது பலன் தான் இது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புக்தி கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள்லாம் மாறுபடும். எனவே நூறு சதவீதமான பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் ஏதாச்சும் பண்ண போறீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி பேசிக்கான ஸ்டெப்லாம் நீங்க மூவ் ஆன் பண்றதுக்கு கோச்சாரமே போதுமானது. மேலும் இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படின்னாக்கா கோச்சாரம் வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அதே போல கோச்சாரம் ஃபேவரா இருந்து உங்களுடைய தசாபுக்தி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வீக்கா இருக்கு அப்படின்னாக்கா கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா வந்தாலும் கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் தான் நடக்கிறது வாய்ப்புகள் அதிகம். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி, இதை பொறுத்து தான் இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்ளை ஆகும். ஸோ அதை நீங்க டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய சேட்டை நீங்க ஒரு வாட்டி நல்லா ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த கோச்சார பலன்களை பார்த்து பயனடைகிறது ரொம்ப சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மார்ச் இருபத்தி ஒன்பதுல நிகழ இருக்கிற சனி பெயர்ச்சிக்கான பொது பலன்கள் கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பன்னிரெண்டு ராசிக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. மேலும் குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அப்கமிங் வீடியோஸ்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். மேலும் நட்சத்திர பொது பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய லக்னம், இந்த மூணுக்குமே ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன், உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம் நாங்க ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கையும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஒரு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.